World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திரு விஜயன் ஐயா அவர்கள் சேலம் இரும்பாலை அவர்களை சுகர்நாடியின் சூட்சும ரகசியம் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆனால் நீங்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கன்னா 20 நிமிஷம் முடிச்சுக்கங்க.
நைட்டு 9 வரைக்கும் பேச போறேன். நீங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கிக்கணும், வரக்கூடாது, கிட்டவே வரக்கூடாது.
அங்க போய் உட்காந்துக்கிறேன்.
நீ அங்க போய் உட்காருங்க, வரவே கூடாது. சரி, அது தமாஸ். பாண்டியன் வாங்க, இல்லை வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க, இருங்க வாங்க. இப்ப இதுல ரெண்டு பேர்த்துல யார் குரு யார் சிசியன்?
இல்லை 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 இல்லை,
இல்ல இல்ல நீ இல்ல, அவங்களும் போட.
எனக்கு முத
இதுல ரெண்டு இருங்க இருங்க இருங்க. இதுல ரெண்டு பேர்த்துல யார் குரு யார் சிசியன்? இல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல அப்புறமா சொல்லுங்க. இப்ப அதான் இவரு குரு இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் அடுத்தது சொல்லுங்க, நீங்க சொல்லணும்ல. அதான் ஏங்க இவர் குரு இல்ல, அப்ப நான் குரு இல்ல.
மல்லாடியர் தான் குரு.
இல்ல இரு வரேன், இங்க பாருங்க. இல்ல ஜனாதிபதிக்கு யாரு பதவி பிரமாணம் எழுதி பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க? ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது யார்? உச்ச நீதிமன்றத்துக்கு அது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க? இது போலதான் குருவும் இவரே, குருவும் இவரே, சிசினும் இவரே, சிசினும் இவரே. எப்படின்னு கேளுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, அற்புதமான ஒரு விதி. 2014 திருச்சிக்கு நான் ஜோதிட கிளாஸ் எடுக்க போனேன். அடிப்படை ஜோதிடத்துக்கு நான் ஜோதிட கிளாஸ் எடுக்கிறேன். அப்ப இவர் எனக்கு சிசினா வந்தார். அடுத்தது ஒரு 2 வருஷம் கழிச்சு சுகர்நாடி என்னும் ஜோதிட ரகசியம்னு ஒரு நூல் இருக்குது, ஒருத்தர் சொல்லி இருக்கிறான்னு சொல்லி என்னை கூட்டி போய் அவரை அறிவுப்படுத்தி அவர் மூலம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்ப சிசியன் குரு ஆகிறாரா, குரு சிசின் ஆகிறோமா? நாங்க ரெண்டு பேரும் குரு, நாங்க ரெண்டு பேரும் சிசியன். இதுக்குதான் அவரை பக்கத்துல கூப்பிட்டார். தப்பு இல்லை, நாங்க சிசியனும் நாங்களே, குருவும் நாங்களே. சரி சரி உட்காருங்க. அப்ப
நிறைய முறை இருக்கு, ஆனா எங்களை இவர் இழுத்துட்டார்.
இருக்கு இருக்கு
இவரு கூட கம்முன்னு ஒதுங்கி இருந்தார், ஆனா இவர் என்ன இழுத்துட்டார்.
இருக்கட்டா இருக்கட்டா, இது அதான் அதான் அது உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் நான் சொல்றேன்.
இவருக்கே சேரும்.
சரி, இது வரைக்கும் பேசுனது அது எங்களுடைய அறிமுகம் விட்டான். சரி, நாமக்கல் மாவட்ட நல்வாழ் சங்கம் 14ஆம் ஆண்டு விழா நடைபெறுகிறது. இந்த 14 ஆண்டு விழாவிலையும் நான் பேசியிருக்கிறேன், மாதாந்திர கூட்டத்திலையும் பேசியிருக்கிறேன். இதுவரைக்கும் இல்லாத ரகசியத்தை இன்னைக்கு சொல்ல போறேன்.
இது வரைக்கும் பார்த்து இருந்து எந்திரிச்சு போனவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அதை கட் பண்ணணும், அதை கட் பண்ணி பண்ணணும். நான் பேசுறதே கட் பண்ணி பண்ணணும், உங்களுக்கு மட்டும் தான் சொல்லணும். இதுவரை கேட்டுக்கணும்ல, அவங்க இருந்திருக்கணும்ல. என் நண்பரும் என் குருவாக வச்சுக்கலாம். 300 கிலோ 250 கிலோமீட்டர் போன இருக்கிறாருல்ல, ஒரு 50 கிலோமீட்டர் வந்துட்டு ஓடியே போயிட்டீங்க. அதனால சில ஊருக்கு இருக்கட்டும். இப்போ மேட்டுக்கு வரலாம். இந்த 14ஆம் ஆண்டு ஜோதிட சங்கத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு சுகர்நாடி என்னும் ஜோதிட ரகசியத்தை சொல்ற அழைத்த நாமக்கல் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் எனக்கு முந்தி பேசி மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என் பேச இதுவரைக்கும் காலையில் 9 மணியிலிருந்து இதுவரைக்கும் காத்துக்கொண்டு என்னுடைய பேச கேட்கிற உங்களுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் எப்பவுமே ஒரு ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தை விளக்கிட்டு தான் அப்புறம் சில விதிமுறைகள் சொல்லுவேன். இப்போ ஒரு ஜாதகம் சொல்றேன், இந்த ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க. இந்த ஜாதகத்தினுடைய சூட்சமங்களை கண்டுபிடிங்க. 24/1 இல்லை அது இல்லை 16/8/1972 இதை மட்டும் போட்டுங்க. 16/8/1972 10:20 AM. தஞ்சாவூர்னு போட்டுங்க. ஊர் தஞ்சாவூருங்க. இது ஒரு பெண் ஜாதகம் போட்டாச்சுங்களா? துலா லக்னம், துலா ராசி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். எத்தனாம் பாதம்னா 2ஆம் பாதம். குரு திசை 14 வருஷம் 2 மாதம் 13 நாள். துலா லக்னம் துலா ராசி. 3ல் குரு வக்கரம், 4ல் ராகு, 8ல் சனி, 9ல் சுக்கிரன், 10ல் கேது புதன், 11ல் செவ்வாய் சூரியன். இது ராசி கட்டம். நாங்கள் ராசி கட்டத்துக்கு மேலே போட்டுக்குவோம். லக்னம் வந்து ரிஷ்ப லக்னம். லக்னத்தில் குரு சந்திரன் அம்சத்தில், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது, சிம்மத்தில் சனி, தனுசுல புதன், மகரத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரன். இது நவம்ச கட்டம். பிறந்த காலத்தில் குரு திசை 14 வருஷம் 2 மாதம் 13 நாள். இப்போ என்ன திசை புத்தியை போட்டுது? இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இதுக்கு முன்னாடி பேசினார் இல்லையா மாணிக்கண்ணே, 11 நாளையிலேயே இந்த ஜாதகன் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் சொல்லிட்டு போயிட்டார் ஒருத்தர். சொன்னார் இல்லைங்களா? இப்போ திசை புத்தி வேணுமா இந்த பொண்ணு ஜாதகத்தை சொல்றதுக்கு? இப்போ இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்துட்டு எல்லாருமே ஆகா ஓஹோ நல்லா இருக்குது, கல்யாணம் காசு நல்லா கூடுன்ட்டாங்க. எங்கள் நாடி முறையில் இந்த பொண்ணை யார் திருமணம் செய்தாலும் 6 மாதம் ஒரு வருஷத்தில் சொற்குலோகம் போயிடுவான்.
இந்த பொண்ணை யார் திருமணம் செஞ்சாலும் இந்த பொண்ணை திருமணம் செஞ்சவன் மாப்பிள்ளை 6 மாதம் இல்லை 1 வருஷம் புறப்பட்டு சொற்குள்ளாகும் இருக்குங்க. அதுபோல் இந்த பொண்ணை 3 பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, 3 பேரும் சொர்க்கம் போயிட்டாங்க. சோசியத்தில் இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லா சொல்லணும், பாசிட்டிவாக சொல்லணும்னு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பிரச்சனை முன்னாடி சந்தோஷப்படுறீங்கன்னா என்ன சொல்லணும் அம்மா? சார் சொல்லுங்க, என்ன சொல்லலாம்? அப்படி சொல்லலாமா? நடக்கிறத சொல்லணும். கிரகம் என்ன சொல்லுதோ அதுதான் சொல்லணும். சோசியத்தில் சந்தோஷமாக நல்லா சொல்லு, அதெல்லாம் கிடையாது. பிறக்கிற அன்னைக்கே இந்த பிள்ளைக்கு கல்யாணம் வச்சா அவன் போயிடுவான், முடிஞ்சு போச்சு இல்லை. நல்லா சொல்லு, நான் பாசிட்டிவாக சொல்லு, என்ன சொல்லு பையன். இந்த பொண்ணை 3 பேர் கல்யாணம் பண்ணி 3 பேர் முடிஞ்சிட்டான். இனிமேல் கல்யாணம் பண்ணி மனிதனுக்கெல்லாம் அனுப்பிவிடாத, இதோட நிறுத்திக்க, போய் சேர், சரியா? முடிஞ்சிருச்சு, அதை விட்டுலாம். என்ன கிரக நிலை, என்ன காரணம்? இங்கே பாருங்க, நல்லா குறிச்சிங்க, நல்லா நோட் பண்ணுங்க. 7ஆம் அதிபதிக்கு ராகு கேது 6-8 இருந்து 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் ராகு நின்ற நட்சத்திராதிபதியும் பகையான கிரகமாக இருந்தால் கட்ட கட்ட தாலி போயிட்டே தான் இருக்குமா. 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் ராகும் 6-8 இருந்து 2 கிரகம் நட்சத்திரமும் பகையான கிரகமாக இருந்தால் எத்தனை பேர் தாலி கட்டினாலும் போயிட்டே தான் இருப்பான். இந்த அவளுக்கு திருமணம் பண்ணி கணவனோட குழந்தை பிறக்காது. ஏன் குழந்தை பிறக்காதுன்னா 5ஆம் அதிபதி சனி 8ல் அந்த பாத்தியம் இல்லாத போயிடுச்சு. 3 கல்யாணம் பண்ணாங்க, 3 பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. குழந்தை குட்டி இல்லை, தன்னந்தனியாக தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா 7ஆம் அதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 11ல் பாதகாதிபதியுடன் கூடி இருக்குது. செவ்வாய் உட்கார்ந்த கால் கேது கால், ராகு உட்கார்ந்த கால் சூரியன் கால். இது ரெண்டும் 6 8 பொல்லாத பார்வை. எத்தனை கல்யாணம் பண்ணாலும் கணவனை அனுப்பிடும். இப்போ இதுக்கு எதாவது பரிகாரம் பண்ணலாமா? 10 கோடி. இவங்க சாதாரண பாட்டு நினைச்சு விடாதீங்க, 1000 கோடிக்கு அதிபதிங்க. நீங்கள் இதை சாதாரணமான நினைச்சு இந்த ஜாதகம் நினைச்சக்கூடாது. 1000 கோடிக்கு அதிபதிங்க. பரிகாரம் பண்ணலாமா? 10 கோடி கொடுப்பாங்க. பண்ணி ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை கட்டி வச்சு அவனை குழந்தை பிறக்க வச்சுட்டீங்கன்னா 10 கோடி வாங்கிக்கிங்க. பரிகாரம் பண்ணி 10 கோடி வாங்கிக்கலாம். பண்ண முடியுமா? பண்ண ஆகாது, செல்லாது. இது வந்து பிறக்கும் போது அமைக்கப்பட்ட விதி. இதை மாற்ற முடியாது. மாற்ற முடியுமா? நவசர் சார் சொல்லுங்க, மாற்ற முடியுமா? மாத்திரை வந்து அதை மாற்றிக்கலாம்.
பரிகாரம் என்பது ஜோதிட கிரகத்தில் வாங்கின கர்மா. மாணிக்கண்ணன் சொன்னார்ல, 13 வருஷத்தில் நான் ஜோசியம் பார்த்து பல நாடுகள்லேருந்து சம்பாரித்து சோறுத்துங்கம்னு 13 நாளில் சொன்னார்னு சொன்னார்ல. மாணிக்கண்ணன் மந்திரம் பண்ணி நிறுத்தி விட முடியுமா? மாணிக்கண்ணனுக்கு பில்லி சொன்னி வச்சிடலாமா? வெளிநாட்டில் காய்ச்சி வராதா? இதேதான் ஒரு ஜாதகத்தில் கொடுக்கப்பட்ட கர்மாவை எவனாலையும் வெல்ல முடியாது. நீ எந்த பரிகாரம் பண்ணாலும் வேலையாகாது. பரிகாரம் பண்ணுறவனா பொழைச்சிக்குவாங்க காய்ச்சி வாங்கிட்டு. இது உண்மை. சரி, ரைட்டு. அடுத்து வர இது வந்து இல்லை இவ்வளோ நேரம் நல்லா பேசணும், இப்போ பேசணும்னு தொண்டை கடிச்சு தண்ணி வேண்டாம். நான் பாயாசமும் இனிப்பும் நான் சாப்பிடவே மாட்டேன். சரி, அப்போ பரிகாரம் என்பது கிடையாது, செய்ய முடியாது. இதுக்குல்ல எதுக்குமே ஆகாது, கர்மாவே வெல்ல முடியாது. சரி, ரைட். சரி, இது வந்து ஒரு ஜாதகம், இது ஒரு அமைப்பு. இப்படி பார்த்தோம், இப்படி சொல்லியாச்சு. நாங்கள் பரிகாரம் சொல்கிறதில்ல, விட்டுடாச்சு. ரைட், உட்காந்து.
இந்த ஜாதகத்தில் ஏழுக்குடையவன் என்ற நட்சத்திரநாதனும் கெட்டுவிட்டான், கலஸ்தரகாரன் என்ற நட்சத்திரநாதனும் கெட்டுவிட்டான். இதுதான் மூலக்கூறு.
ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கிடக்கூடாது, கலஸ்தரகாரகனும் கிடக்கூடாது. இதெல்லாம் கெட்டு போயிடுச்சுன்னா நீ எந்த பரிகாரம் பண்ணாலும் நிவர்த்தி ஆகாது. சரி விடுங்க, அதை விட்டுருங்க. அடுத்தது இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து இது இப்படி தான் நடைமுறை, இப்படி தான் இப்படி தான் சொல்லணும். நீங்கள் போய் இப்படி கெட்டு போன ஜாதகத்துக்கு நல்லா பொழைப்பீங்க, வீடு சொத்து பத்து வாங்குவீங்க, பிரச்சனை பிள்ளைகள பொழைப்பீங்கன்னு சொன்னால் அது தப்பாக போயிடும். அதெல்லாம் சொல்கிறேன். நான் நடக்கிறத மாணிக்கண்ணனோட ஜாதகத்தில் 13 நாள் சொன்னால் 13 நாளில் சொல்லுங்க, அதுதான் உண்மை. சரி, ரைட். அடுத்து நம்ம விதிக்கு முறைக்கு வந்துடலாம். இப்போ அடுத்தது சனியோட வீடு, செவ்வாயோட வீடு ஏழாம் பாவமாக வந்து, யாரோட வீடு? சனியோட வீடு, செவ்வாயோட வீடு. எது எதுக்கு செவ்வாயோட ஏழாம் பாவமாக வரும்? ரிஷபத்துக்கு வரும். அடுத்தது துலாமுக்கு வரும். அடுத்தது சிம்மத்துக்கு வரும். அடுத்தது கடகத்துக்கு வரும். இந்த செவ்வாய் வீடு 2, சனியோட வீடு 2. இப்படி வந்து இப்படி வீடாக வந்து லக்னத்தில் சனி 7ல் செவ்வாய், அல்லது லக்னத்தில் சனி 7ல் செவ்வாய், அல்லது லக்னத்தில் செவ்வாய் 7ல் சனி, இந்த 4 வீட்லேயும் இந்த செவ்வாயும் சனியும் லக்னம் 7ல் இருந்தால் அந்த ஜாதகன் லவ் பண்ணி வேற ஜாதி பெண்ணை தான் திருமணம் செய்வான்.
20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதே தான் ரிஷ்ப லக்னம், லக்னத்தில் செவ்வாய், 7ல் சனி. அவன் நான் சொன்னேன், இந்த பையன் லவ் பண்ணி வேறு ஜாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொன்னேன். அவங்க அப்பா அம்மாலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஜோசியத்தை சொல்லிக்குது பத்திரமா படிச்சுட்டு வான்னு. அவன் காலேஜ் படிக்கிற வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்தான். காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போனான், நான் சொன்னதை மறந்துட்டான். அவங்க வேறு கேஸ்ட்டு, பொண்ணு வேறு கேஸ்ட்டு, லவ் பண்ணி கூட்டுட்டான்ட்டான். செவ்வாயோட வீடோ சனியோட வீடோ 7ஆம் அதிபதி 7வது வீடாக வரணும். இந்த மாரி அந்த செவ்வாய் வீட்டில் சனி வீட்டில் சனி செவ்வாய் லக்கணத்தில் 7ல் இருந்தால் கண்டிப்பாக லவ் பண்ணி ஜாதி விட்டு ஜாதி மாற்றி தான் கல்யாணம் பண்ணுவான். இதை நீ எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் இதை மாற்ற முடியாது. அந்த நேரம் வரும்போது நம்மளை கண்ணை கட்டிடும், அவனை கண்ணை கட்டிடும். சரி, 7ஆம் அதிபதி செவ்வாயாக இருந்து 7ஆம் அதிபதி ரிஷ்ப லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி செவ்வாயாக வந்து அது ராகு காலில் இருந்தால் அவனும் வேற ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணுவான், இல்லை ரெண்டா டைவர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணுவான். 7ஆம் அதிபதி செவ்வாயாக வந்து அந்த செவ்வாய் ராகு காலில் இருந்தால் அவனும் வேறு ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணுவான், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவான், எல்லாம் டைவர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான். ஆண் பெண் ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திராதிபதி நீசம் பெற்றாலும், நீசம் பெற்ற கிரகத்தோடு சூரியன் நின்றாலும், சந்திரன் நீசம் என்ற நட்சத்திராதிபதியோடு இருந்தாலும் தாய் தந்தை அந்த திருமணத்துக்கு அரிசல்லி போட்டு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்களாம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வறுமைப்பட்டு அது ஏதோ ஒரு விதத்தில் கல்யாணம் மாறி போயிடும். சரி, அடுத்தது லக்னாதிபதியும் 6ஆம் அதிபதியும் ஒன்று கூடி சனியும் சேர்ந்து 12 பாவத்தில் எங்கிருந்தாலும் அடி தடி சண்டை சிறைக்கி கோர்ட்டு கச்சேரி இப்படி அவன் பல வாழ்க்கையில் அவன் அப்படியே ஓட்டி விடுவான். லக்னாதிபதி 6ஆம் அதிபதி சனி மூவரும் சேர்ந்து 12 பாவத்தில் எங்கிருந்தாலும் அவன் அடி தடி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு வருஷமெல்லாம் போயிட்டே தான் இருப்பான். அவனுடைய வாழ்க்கை இதிலேயே போயிருமா. அடுத்தது எல்லா கிரகங்களுமே சார் கேளுங்க, புத்தருடைய ஜாதகத்தில் இருக்குது. நான் ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு ஜாதகம் பார்த்தேன். சேலத்தில் ஒருத்தர் இருக்கிறார், இன்னும் இருக்கிறார். எல்லா கிரகங்களுமே கேந்திரத்தில் இருக்கணும். எல்லா கிரகமுமே ஒரு கேந்திரத்தில், நான் 1ல் 4ல் 7ல் 10ல் இல்லை 2 கேந்திரத்தில் கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் பெரிய துறவி ஆவான், உலகம் அளவு போட்டக்கூடிய ஆன்மீகத்தில் இருப்பான். இப்போ சேலத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் அகத்தியர் கோயில் கட்டி வெளிப்படுறாரு. அவருக்கு ரெண்டே வீட்டில் 4லையும் 7லையும் எல்லா கிரகமும் மிகப்பெரிய சித்தராகவே இருக்கிறார்.
இது புத்தரோட ஜாதகத்துலையும் இருக்குது. அவர் ஜாதகம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாரு சொன்னேன். அவர் என்ன சொல்கிறாரு, புத்தரோட ஜாதகத்தில் இப்படி இருக்குதுன்னு காட்டிட்டு போகிறார். அவருக்கும் மிகப்பெரிய, அவருக்கும் ஜோதிடம் நல்லா தெரியும். சந்திரனுக்கு 1, 5, 9 குரு இருந்தால் உயர்ந்த கல்வியாக கல்வி கற்றுவான். கல்வியில் பேராசிரியராக இருப்பான். காலேஜில் தலைமை பதவி வாங்கக்கூடிய அமைப்பை பெறுவான். சந்திரனுக்கு 1, 5, 9 குரு இருக்கணுங்க. சந்திரனுக்கு 1, 5, 9 குரு இருந்தால் நல்ல கல்வி கற்றிருப்பான். அவன் ஸ்கூலில் பேராசிரியராக இருப்பான், தலைமை தாங்கக்கூடிய பதவி வைப்பான். ஒரு லக்னத்துக்கு 2, 5ஆம் அதிபதி சந்திரனுக்கு 1, 4, 7, 10 ஆட்சி நட்பு உச்சம் பெற்று காணப்பட்டால் ஒரு நாட்டு தலைவனாகவும் இருப்பான், லட்சம் பேர்த்துக்கு வேலை கொடுப்பான். ஒரு ஜாதகத்தில் 6 கிரகம் பரிவர்த்தனை. ஒரு ஜாதகத்தில் 6 கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் உலக அளவில் புகழ் பெறுவார். நம்ம நாட்டு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மாவுக்கு 6 கிரகம் பரிவர்த்தனை ஐநா சபையில் அந்த அம்மாவுக்கு அமைதி புறான்னு பட்டம் கொடுத்தாரு. அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இருந்தாலும் எனக்கு இருந்தாலும் 6 கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் உலக அளவில் ஒரு புகழ் பெறுவார். சுக்கிரன் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 1, 4, 7, 10 சுக்கிரன் ஒன்று லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருக்கணும், அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கணும். 1, 4, 7, 10 தான் நீண்ட ஆயுளை பெற்று உயர்ந்த செல்வம் பெற்று வசதி வாழ்க்கையோடு வாழ்வான். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஏறி ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால், சேர்க்கை சுபர்கள் சேர்க்கை பார்வை பெற்றிருந்தால் வல்லமை உண்டு, செல்வம் உண்டு, செல்வாக்கு உண்டு, உயர்ந்த கல்வி உண்டு, மேடையில் பேசும் திறமை உண்டு. இப்போ மேடையில் பேசினா மேடை பேச்சை கேட்குறவங்க மயங்கிடுவாங்களாம். அப்படி எனக்கு தெரியும் 2 பேர் நான் பார்த்துருக்குறேன். ஒன்று வைகோபால்சாமி, ஒன்று பீட்டர் அல்போன்ஸ். நான் அவங்கெல்லாம் வந்து சேலத்தில் பேசினாங்கன்னா கூட்டத்தில் 1க்கோ 2க்கோ எந்திரிச்சு போக மாட்டான், எச்சி கீழே துப்ப மாட்டான், பீடி குடிக்க மாட்டான். அப்போ அந்த 2ஆம் அதிபதி தான் அவ்வளோ ஒரு பேச்சு ஆற்றல் கொடுக்குது. இப்போ 2ஆம் அதிபதி பலமாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் மக்கள் மத்தியில் புகழ் பெறுவார். ஒரு நாட்டுக்கு அரசனாக இருப்பான், இல்லைன்னா அந்த மேயராக இருப்பான், எம்எல்ஏ இருப்பான். சூரியனுக்கு இருபுறமும் சுபர்கள் கூடி இருக்க புகழ் பெருமை உண்டு, நல்ல நல்ல பதவி உண்டு, எல்லோரையும் அனுசரிசனை பண்ணி நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
3, 6, 11 உபசதானங்களில் சூரியன் செவ்வாய் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் செல்வம் செல்வாக்கு நீண்ட ஆயுளும் நீண்ட புகழும் உண்டாகுமா. ஒரு ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி குரு பார்த்தால் அல்லது தனுசு லக்கணத்தில் சூரியன் இருந்து குரு லக்கணத்தை பார்த்தாலும் அந்த அவனுக்கு வாகனம், செல்வம், செல்வாக்கு, உறவினர்கள், சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவார்களாம். தனி வேணாது தொண்டகணேஷ் ஆனால் தனி வேணாம். குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் சுக்கிரன் இருந்தால் பாருங்க, குருவுக்கு 1, 5, 9 குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் சுக்கிரன் இருந்து இடையில ராகு இருக்கக்கூடாது. இருங்க, எனக்கு குரு வந்து மீனத்தில் இருக்குது, சந்திரன் அஞ்சல் இருக்குது, குருவுக்கு அஞ்சலை, நடுவில் ராகு இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்க, எனக்கு மட்டும் உலகத்தில் எல்லாத்துக்குமே இருக்கும். குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் சுக்கிரன் இருந்து இடையில் ராகு இல்லாமல் இருந்தால் பெண்கள் தேடி வருவார்கள். பெண்களால் யோகம் உண்டு, தப்பா எடுத்துக்காதீங்க. பெண்களால் செல்வாக்கு உண்டு, யோகம் உண்டு. ஆனால் எனக்கு ராகு இருக்குது. இல்லை இல்லை, அது அந்த அந்த பலன் மாறிப்படும், அந்த பலன் மாறிப்படும். அதில் என்ன சொல்றீங்க அப்படி இருக்கு. பெண்கள் எனக்கு சப்போர்ட் கிடையாது. 9ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சந்திரனும் கூடி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் மனைவியால் செல்வாக்குடையவர். சுக்கிரனும் 9ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சந்திரனும் கூடி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் மனைவியால் செல்வாக்கு உண்டு, மனைவி மூலம் வாழ்க்கை வசதி யோகம் உண்டு. 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலே நற்குணம் மிக்க செல்வம் உண்டு, மிக்க தர்ம குணம் உண்டு, தர்மம் செய்வார், புண்ணியம் படைப்பார். ஆனால் துலா லக்கணம், மகர லக்கணம், மேச லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி 11 ஆட்சியாக இருக்கக்கூடாது. பொதுவாக சொல்லிடுவாங்க, 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் செல்வாக்கு உண்டு, பேர் புகழ் உண்டுங்க. ஆனால் துலா லக்கணத்துக்கு 11 சூரியன் இருந்தால் அத்தனை இறந்துருவான். மேச லக்கணத்துக்கு 11, மேச லக்கணத்துக்கு 11 சனி தான் எல்லாம் இறந்துருவான்.
தரல
மகர லக்கணத்துக்கு 11 செவ்வாய் இருந்தால் எல்லாம் இறந்துருவான்.
லக்னத்துக்கு 9 10ஆம் அதிபதி 2 9 10ஆம் அதிபதி இணைந்து தொழில் மூலம் செல்வாக்கு உண்டு. ஒரே ஒரு விதி தான் இருக்குது. லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் சேர்ந்திருந்தால் தன் முயற்சியால் முன்னேற்றம் அடைந்து உலகத்தை ஆளக்கூடிய தைரியம் படைத்து செல்வாக்கு தொழில் மூலம் மேன்மையடைவான் என்று சொல்லி இதுவரைக்கும் எனக்கு பேசுறது வாய்ப்பு கொடுத்த ஜோதிட சங்கத்துக்கும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ரெண்டு ஒரு நிமிஷம் நான் பாண்டியராஜன் பேசுவேன்.
ஐயா பேசிட்டுமா? டைம் ஆயிடுச்சா? ஓகே, ரொம்ப நன்றி. ஒரு குழந்தைகள் ஜாதகத்தை பார்க்குறீங்க, அப்பா வெளிநாடு போகலாமான்னு கேட்குறாரு. அந்த குழந்தை ஜாதகத்தை காமிச்சு அப்பா வெளிநாடு போகலாமான்னு கேட்குறார். அதற்கு கடகத்தில் அல்லது விருச்சகத்தில் மீனத்தில் சூரியன் இருந்து அந்த குழந்தை ஜாதகத்தில் நல்லா கவனிச்சிங்க, நீர் ராசிகளில் சூரியன் இருந்து மீனம் முதல் மிதுனத்துக்குள்ளார ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் தந்தை வெளிநாடு சென்றால் நன்மை பெறுவார். இந்த மீனம் முதல் மிதுனம் வரை ராகு, கேது, சனி, குரு இதில் ஏதாவது ஒரு கிரகம் இல்லை என்றால் அப்பா வெளிநாடு சென்று டிஃபன் சாப்பிட்டு விட்டு திரும்பி வந்து விடுவார். இதை நீங்கள் எத்தனை ஜாதகத்தினாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. இன்னும் அடுத்த கருத்து பேச சொன்னால் எந்திரிச்சு வாங்கிட்டாங்க. நிறைய கருத்து இருக்குது, இது போன்ற கருத்துக்கள் இருக்குது.
அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் சொல்லிக்கலாம் வாங்க.
எங்களால் அங்கேருந்து வர முடியாது. ஓ.
சரி, என் ஃபோன் நம்பர் சொல்லுங்க. என் பேர் ஜோதிடர் விஜயன், 99947 95526.
திரு விஜயன் அண்ணா அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எல்லாருமே இருங்க, குரூப் போட்டோ எடுத்துக்கலாம், போக வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நமது சங்கத்தின் சார்பாக ஜோதிட நாடி வித்தகர் என்ற பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே விஜய் அண்ணே வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மனசுல இருக்காரு. இங்க கூட்டம் இல்லைன்னா அங்க இருப்பாரு, உலகம் ஃபுல்லா இருப்பாரு. அவரு கோச்சுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன சூழ்நிலை 18 பேர் போட்டோம் பேசுறதுக்கு. அடுத்த முறை, ஏன்னா போன முறை பெரிய சாமியை கடைசியா பேச வச்சா கொஞ்சம் ஃபீல் பண்ணாரு. இந்த முறை யார் யாரெல்லாம் வந்து மொத்தமா கடைசியா பேச வச்சோமோ அடுத்த முறை ஃபர்ஸ்ட்லயே போட்டுரும் அப்படின்றது இப்பயே வாக்குறுதி அளிக்கிறேன். நன்றிங்கண்ணா.
Hello, hello testing.
Vijayan அவர்களுக்கு ஜோதிட நாடி வித்தகர் என்ற பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. கால விதானி பத்ததி, ஜாதக தத்துவம் என்ற இரு நூல்களும் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.